ஹாய், நம்ம வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல் தெரியுமா? டெய்லியும் மின்சே செய்கிற பாட்டின்னு என் பேத்தி கேட்டால் எனக்கும் ஒரே குழப்பமாக இருந்தது, என்ன செய்யறதுன்னு தெரியல. நான் எப்பவுமே என் பேர பசங்களுக்கு காய் அதிகமாகவும் சாதம் கம்மியாகவும் கொடுப்பேன். இன்றைக்கி என்ன செய்கிறேன்னு பார்க்கலாமா? நான் வாசனையாக சாதம் உதிரி உதிரியாக வந்துக்குது பாருங்களேன். ஆவி பறக்க நம்ம விருந்தி. தயிர் பச்சடினா என் பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் அவளுக்காக தயிர் பச்சடி செய்தேன். எனக்கு வந்து காரமாக புதினா துவையல் பண்ணிக்கிறேன். இந்த பாட்டியோட சமையல் இன்றைக்கி இவ்வளோ தான் கம்மியாக செய்திருக்கிறேன் நான். பிடிச்சிருந்ததுன்னா தொடர்ந்து இந்த வீடியோ பாருங்கள்.